Usilampatti அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தங்க மோதிரம் வழங்கிய முன்னாள் எம்பி. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேனி ரோட்டில் அமைந்துள்ள முருகன் கோவில் முன்பு திமுக கட்சி சார்பில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் எம்பி செல்வேந்திரன் மற்றும் மாவட்ட செயலாளர் மணிமாறன் ஆகியோர் தமிழக அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறினார்கள். அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் பிறந்த 5 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம், குழந்தைகளுக்கு தேவையான உபகரணங்கள், ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான திமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
முறையாக சிறைக்கு போகிறீர்களே, எப்படி இருக்கிறது கேட்டார்கள். அதற்கு அண்ணா அவர்கள் சொன்னார், தலைவன் நான் இங்கே இருக்கிறேன் என்று இந்த நாட்டுக்கு அறிவித்த ராஜதந்திரமிக்க தலைவன் கலைஞர் அவர்கள். அவர் திருச்சி சிறையிலே அடைக்கப்பட்ட பொழுது அவருக்கு வயது 20. டாக்டர் 4 மாதம் என்று சொன்னால் அவள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவாரோ அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறேன். தண்டனை பெறுகிறார் நீதிபதி.
அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே. அப்படியே இங்க பாருங்கண்ணே, இங்க பாருங்கண்ணே. அண்ணா அண்ணா
இங்க பாருங்க.
விட்டேனே. வாங்கிக்க.